வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point O. வீடியோவை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது உங்களோட ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் தான். அதாவது என்னடா ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் அப்படின்னு சொல்கிற அப்படின்னா, இன்றைக்கி நடந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் நம்மளுடைய நிக் ஆல்டிஸ் வந்து அடுத்த வாரம் நடக்க போகிற, அதாவது ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன், அதாவது செப்டம்பர் பதிமூணாம் தேதி நடக்க போகிற அந்த ஸ்மாக்டவுன் வந்து யூஎஸ் நெட்ஒர்க் தான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அதாவது அந்த ஸ்மாக்டவுன் வந்து ப்ரைம் ஸ்மாக்டவுன் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த மேட்சுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த அந்த ஸ்மாக்டவுனுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப்னஸ் வைக்கணும் அப்படிங்கிறக்காக கோடி ரோட்ஸுக்கும் சோலோவுக்கும் ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்ச்சு புக் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக சம்மந்தமே இல்லாமல், அதுவும் நம்மளுடைய கோடிக்கும் சரி நம்மளுடைய சோலோக்கும் சரி எதுக்கு ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்சை வச்சுருக்காங்க அப்படின்னா, அதுக்கான ஒரு ரீசன் என்ன, அது வச்சதுக்கான மிக் அது பின்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இருக்குது. அதாவது இந்த மூமெண்ட் வந்து இதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நடந்திருக்கு. அதாவது நான் ரொம்ப நம்ம பின்னாடி போனோம் அப்படின்னு கேட்டால், அதாவது நம்முடைய பிராக் லெஸ்னருக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சல் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதாவது அந்த டைமில் வந்து சம்மர் ஸ்லாமில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய பிராக் லெஸ்னருக்கும் யூனிவர்சல் சாம்பியன்ஸ் மேட்ச் நடந்துச்சு. அதில் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னரை பீட் பண்ணி நியூ யூனிவர்சல் சாம்பியன் ஆனார். அதுக்கப்புறம் ஹெல் இன் அ செல் மேட்ச் நடந்துச்சு. அதாவது நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமனுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்ச்சில் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து இன்டர்ஃபரன்ஸ் ஆனார். அதாவது அந்த டைமில் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து சடனாக ரிட்டன் வந்தார். அதாவது யாருமே ச எதிர்பார்க்காத அளவுக்கு ரிட்டன் வந்தார். ரிட்டன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணார். அப்போ நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமனுக்கும் சரி நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் சரி ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃப்ரியாக யார் இருந்தா அப்படின்னு கேட்டால் நம்முடைய மிக் ஃபோலி தான் இருந்தார். அந்த டைமில் வந்து அந்த டைமில் வந்து இருந்த ஒரு மூமெண்ட் வந்து உண்மையிலுமே ஒரு வேறு லெவலாக இருந்துச்சு. அதாவது அந்த டைமில் வந்து நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமனுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் அந்த ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்ச் நடக்கிறப்ப, இல்லை நம்முடைய டீனா மிர்ஸு நம்முடைய செத் ரோலின்ஸ் ஆடோ அந்த ஒரு இன்டர்ஃபரன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்முடைய பிரா பிரான் ஸ்ட்ரோமனுக்கு உதவுற விதமாக நம்முடைய டாப் சிக்லரு, நம்முடைய ட்ரூ மேக்னர் இவங்களோட அந்த ஒரு பாண்டிங்காக இருக்கணும். உண்மையிலுமே ஒரு மேட்ச் விறுவிறுப்பாக போச்சுன்னா அந்த ஒரு ஸ்டோரி லைனை அந்த ஒரு மேட்சுக்கான ஒரு திரும்பி ரீட்வீட் பண்ணுற மாதிரி அந்த ஒரு செக்மெண்ட்டை வந்து திரும்பி நம்மளுடைய டபுள் டபுள்யூ பண்ண போகிறாங்க. அதாவது அடுத்த வாரம், அதாவது செப்டம்பர் பதிமூணாம் தேதி நடக்க போகிற அந்த ஒரு ஸ்மாக் டவுனில் தான் நம்மளுடைய தலையோட ரிட்டர்ன் இருக்குது. அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப்னஸாக பேசணும் அப்படின்னா இந்த ஒரு மேட்ச் நடந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி டபுள் டபுள்யூ சரி ஃபேன்ஸ் சரி அதிகமாக ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. இந்த மேட்ச் வந்து நடக்குது அப்படின்னா இந்த மேட்சுக்கான ஹைப்னஸ் தர்றதுக்காக இது அவங்க ப பண்ணல. ஆனால் டபுள் டபுள்யூ ஆனால் இந்த மேட்ச் வந்து ஒரு நார்மல் மேட்ச் நடக்கிறத விட ஸ்டீல் கேஜ் மேட்ச் நடந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்களுக்கு தான் மூணு தாட்டி மேட்ச் நடந்துச்சு. அதனால் வந்து டபுள் டபுள்யூவில் இருக்க ஃபேன்ஸுக்கும் சரி, ஏன் மோத போகிற கோடிக்கே சரி சலுப்பாயிருச்சு. என்னடா இவன் திரும்பி திரும்பி நம்ம கூடயே மோதுறானா அப்படிங்கிற மாதிரி சலுப்பாயிருச்சு. அதனால தான் நம்மளுடைய கோடியை வந்து இந்த மேட்சை வந்து உனக்கு அக்செப்ட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்பார். அதனால தான் நம்மளுடைய நிக் ஆல்டிஸ் வந்து சொல்லிட்டார். அதாவது உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து ஸ்டீல் கேஜ் மேட்ச் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து மோதுறீங்க அப்படின்னா, அதாவது நீ வந்து பிளட் லைனை வச்சுக்கிட்டு நீ வந்து அட்டாக் பண்ணுற, அதுவும் பண்ணுற, இது பண்ணுற, அதனால் இந்த மேட்ச் ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்சாக வச்சா தான் எவனும் வரமாட்டீங்க, பொத்திக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு மேட்ச் பண்ணுவீங்க, அதில் எவன் வின் பண்ணுறானோ அவனோட ஸ்டோரி வந்து அங்கனே முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய நிக் ஆல்டிஸ் சொல்லி அந்த ஒரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமனுக்கு நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு மேட்ச் நடந்தப்போ நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து அவரோட சாம்பியனை தோத்துட்டு போனார். அதாவது சம்மர் ஸ்லாமில் வந்து ரோமன் ரெயின்ஸை தோத்துட்டு போனவர் சஸ்பென்ஸாக ரிட்டர்ன் வந்து தான் நம்முடைய அந்த மேட்ச்சில் வந்து நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமனையும் சரி நம்முடைய ரோமன் ரெயின்ஸும் சரி போட்டு புரட்டி எடுத்தார். அதே ஒரு மூமெண்ட் தான் இப்போ வந்து இந்த ஸ்டீல் கேஜ் மேட்ச் நடக்கிறப்ப யாரோட அதாவது பிளட் லைனோட யாரோட இன்வால்மெண்ட்டுமே அதில் இருக்காது. அந்த நேரத்தில் நம்முடைய ரோமன் ரெயின்ஸும் நம்முடைய பால் ஹேமனும் ரியூனியன் ஆகி வரப்போகிறாங்க. அந்த ஒரு செக்மெண்ட்டை தான் நம்மளுடைய டபுள் டபிள்யூ ரெடி பண்ணி நம்ம அதாவது ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்னை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறக்காக தான் இப்போ பண்ணுறாங்க. அது அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து அந்த மேட்ச்சில் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து ஒரு ஹீலாக வந்தார். அப்போயும் நம்முடைய பால் ஹேமன் இருந்தார். இப்போ வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் இதே கோடி ரோட்ஸுக்கும் நம்முடைய சோலோக்கும் மேட்ச் நடக்கிறப்ப அதே ஸ்டீல் கேஜ் மேட்ச் நடக்கிறப்ப நம்முடைய ரோமன் ரெயின்ஸும் நம்முடைய பால் ஹேமனும் வரப்போகிறாங்க. அப்படி வந்தாங்க அப்படின்னா உண்மையிலுமே தரமாக இருக்கும். ஏன்னா இப்போ கூட இப்போ நடந்து ரீசெண்டாக நடந்த அந்த ஒரு ஒரு இன்டர்வியூவில் கூட நம்முடைய பிராக்லெஸ் நம்முடைய ரோமன் ரெயின்ஸும் சரி நம்மளுடைய பால் ஹேமனும் சரி ஒன்றா தான் இருந்திருக்காங்க. அதாவது பவர் பிளேயர் நியூ ஒர்க் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஷோவில் வந்து பல விஷயங்களை நம்முடைய ரோமன் ரெயின்ஸும் சரி நம்முடைய பால் ஹேமனும் சரி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நம்முடைய அடுத்த வாரம் நடக்க போகிற ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த ஒரு ரிட்டர்னுங்கிறது அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இந்த ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்ச் வச்சதுக்கான காரணம் எதுக்காக அப்படின்னா நம்முடைய பிராக் லெஸ்னர், அதாவது நம்முடைய பிராக் லெஸ்னரை வந்து எப்படி ரிட்டர்ன் வந்தாரோ அதே ஒரு மூமெண்ட்டை அதே ஒரு செக்மெண்ட்டை திரும்பி பண்ணுறதுனால நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து அந்த நேரத்தில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட நம்முடைய ப ரோமன் ரெயின்ஸ் கூட நம்முடைய பால் ஹேமனை கூட ரிட்டர்ன் கொண்டு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒருவேளை இந்த மேட்ச் நடக்குது அப்படின்னா இதில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செப்டம்பர் பதிமூணாம் தேதி தான் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வராரு அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமாக நம்முடைய டபுள் டபிள்யூ சொல்லிட்டாங்க. இதில் வந்து நம்முடைய பால் ஹேமன் வராரா வரமாட்டாரா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். அதே மாதிரி நம்முடைய ஜிம்மி ஊசோ வரதா இருக்கட்டும், அது இல்லாமல் ராக் வரதா இருக்கட்டும், அது இல்லாமல் பல லெஜண்ட் வந்து இந்த ஒரு ஃபாக்ஸ் நெட்ஒர்க்லேருந்து யூஎஸ்ஏ நெட்ஒர்க்கு போகிறதுனால இந்த ஒரு ஸ்மாக்டவுன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா பேசப்படணும் அப்படின்னா ஒரு ஹைப்னஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக பல விஷயத்தை வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ பண்ண போகிறாங்க. ஆனாலும் பர்சனலாக என்னை பொறுத்த வரைக்கும் ஆனால் ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் வந்து அதிகமாக இருக்க போது, அதுவும் இந்த மேட்ச் அப்போ தான், அதாவது மெயின் ஈவெண்ட்டாக நடக்க போகிற இந்த மேட்ச்சில் தான் நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்த அந்த ஒரு மூமெண்ட்டாக நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து இப்போ திரும்பி ரீட்வீட் பண்ண போகிறாங்க. அதாவது பர்சனலாக என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து இதுக்கு முன்னாடி நடந்ததாச்சுல அந்த பிரான் ஸ்ட்ரோமன் அந்த உடைய ரோமன் ரெயின்ஸும் அந்த ஸ்டீல் மேட்ச்சில் நம்முடைய பிராக் லெஸ்னரோட அந்த ரிட்டர்னுங்கிறது வெறித்தனமாக இருந்துச்சு. ஏன்னா நிஜமே சொல்கிறேன், நேரம் கிடச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் அந்த ஒரு மேட்சை பார்த்தீங்க அப்படின்னா பிரான் ஸ்ட்ரோமனுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் ஹெல் இன் செல் மேட்ச் நடந்துச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதாவது யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்சை வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே தரமாக இருக்கும். அந்த ஒரு மேட்சை வந்து திரும்பி நினைவூட்டுற விதமாக டபுள் டபிள்யூ வந்து இந்த விஷயத்தை பண்ண போகிறாங்க. அதை வந்து நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து அவர் பண்ண அந்த ஒரு என்ட்ரன்ஸ் வந்து உண்மையிலுமே தரமாக இருந்துச்சு. ஆனால் அதனால் திரும்பி வந்து அந்த ஒரு மூமெண்ட்டை டபுள் டபிள்யூ பண்ண ட்ரை பண்ணுறாங்க. உண்மையிலே அந்த ஒரு மூமெண்ட்டை டபுள் டபிள்யூ பண்ணாங்க அப்படின்னா உண்மையிலுமே தரமாக இருக்கும் நண்பா, உண்மையிலுமே. ஆனால் வீடியோ அதாவது நேரம் கிடச்சா கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள், உண்மையிலுமே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பா. Thanks for வாட்சிங்.